மும்பை கொலாபா உட்ஹவுஸ் ரோட்டில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியார் கெபியின் சார்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமின் 94வது பிறந்த நாளை முன்னிட்டு நான்காவது ஆண்டு ஊர்வல நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. பொதுமக்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் இராணுவ அதிகாரி சரவணன், கொலாபா உத்தவ் தாக்கரே சிவசேனா மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணா தாதா மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக கப்பரேட் சாக்கா பிரமுக் மகேந்திரன் காம்ப்ளே, மும்பை தமிழ் டிரைவர் சங்க தலைவர் கே தம்பிராஜ், செயலாளர் என்.வி. குமார், துணை செயலாளர் டி.எஸ். குமார், கப்பரேட் பேரிவாலா மண்டல் தலைவர் கோவில்பட்டி முத்துசெல்வம், அகில இந்திய காமராஜ் மக்கள் நல அறக்கட்டளையின் பொருளாளர் பங்கராஜ் மற்றும் புனித அந்தோணியார் கெபியின் தலைவர் டேனியல் சாமி, பொருளாளர் ராபர்ட் சாமி, சுபம் நாகேஷ், மும்பை கொலாபா தமிழ்ச்சங்கம் சார்பாக தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், கப்பரேட் பொறுப்பாளர் சுருளி, அவைத்தலைவர் ஜெகதீஷ், காமராஜ், ரமேஷ், ராகேஷ், கரண், சேது மாணிக்கம், சக்திவேல், பக்கியா பிரகாஷ், ஸ்டாலின், முத்துராமன், அருண், சிதம்பரம், கிருஷ்ணமூர்த்தி, விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அந்தோணியார் பாய்ஸ் கெபியின் தலைவர் டேனியல் சாமி பிரம்மாண்ட அப்துல் கலாம் உருவப்படத்தை அலங்கரித்து ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஊர்வலம் கொலாபா மற்றும் கப்பரேட் பகுதியில் முக்கிய சாலைகள் வழியாக சென்ற நிலையில் சாலையோரம் நின்றிருந்த பொதுமக்கள் வந்தே மாதரம் என்று ஆரவாரத்துடன் குரல் எழுப்பினர். ஊர்வலம் வந்த பாதையில் மக்கள் காட்டிய உற்சாகம் அப்துல் கலாம் ஐயாவின் புகழுக்கு மேலும் பெருமை சேர்ப்பதாக இருந்தது. தேசிய கொடியை ஏந்தியபடி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் உற்சாகத்துடன் அணிவகுத்து வந்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ள அப்துல் கலாம் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா ஊர்வலமாக கொண்டாடுவது மிகவும் பெருமையாக உள்ளது என்று அந்தோணியார் கெபியின் தலைவர் டேனியல் சாமி தெரிவித்தார். மேலும் பிறந்தநாள் விழாவில் பங்கு பெற்ற அனைத்து சங்கங்கள், நண்பர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் சிற்றுண்டி மற்றும் கேக் வழங்கப்பட்டது.